வருங்கால அரசு அதிகாரிகளே, SI எக்ஸாம், PC எக்ஸாம் போன்ற தேர்வுகளுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றது. ஸோ அந்த SI எக்ஸாம் அப்படின்றது எப்போ வரப்போகுது? ஆல்ரெடி ஜூன் மாதம் சொல்லியிருந்தாங்களே, ஏன் அது லேட் ஆகுது? அதுபோக என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன், என்ன மாதிரி schedule அப்படின்னு போட்டு நம்ம படிச்சோம்னா எப்படி ஃபிசிக்கல் அப்படின்னு நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக பாஸ் ஆகலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ மறக்காம இந்த வீடியோ அப்படின்றத உங்களை மாதிரி படிக்கக்கூடிய நிறைய போலீஸ் எக்ஸாமுக்கு கனவோடு இருக்கக்கூடியவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த SI எக்ஸாம், PC எக்ஸாம் அப்படின்றது ஏன் லேட் ஆகுது அப்படின்றத அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இப்போ நமக்கு SI எக்ஸாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நமக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு அஃபிஷியல் TNUSRB போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் லேட்டர் வந்து அது சேஞ்ச் பண்ணப்பட்டுருச்சு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லாஸ்ட் இயர் நடந்த SI எக்ஸாம், PC எக்ஸாம்ல சரியான ரிசர்வேஷன் பாலிசி அப்படின்னு ஃபாலோ பண்ணப்படலை அப்படின்றதுக்காக கேஸ் அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. அந்த கேஸ்க்கு இப்போ தீர்ப்பு அப்படின்னு வந்தும் அந்த தீர்ப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆல்ரெடி நடந்த SI எக்ஸாம், PC எக்ஸாமுக்காக ஒரு ரிசல்ட் விட்டுருப்பாங்கல்ல, அதாவது ஒரு ஃபைனல் ரிசல்ட், அதை என்ன பண்ணுங்கன்னா மறுபடியும் ஒரு ரீ ரிசல்ட் அப்படின்னு விடுங்க. அதாவது ரிட்டன் எக்ஸாம் வந்து ரீ ரிசல்ட் விடுங்க, அதுக்கப்புறம் பிசிக்கல் நடத்துங்க, அதுக்கப்புறம் இன்டர்வியூ நடத்துங்க, இதெல்லாம் 3 மாசத்துக்குள்ள முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தீர்ப்பு அப்படின்னு வந்திருக்கு. அப்போ நமக்கு ரீ ரிசல்ட் அப்படின்றத விட்டு ஒரு பிசிக்கல் அப்படின்னு நடந்து ஒரு இன்டர்வியூ அப்படின்னு நடந்ததுக்கு அப்புறம் தான் SI எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வரப்போகுது. கிட்டத்தட்ட இதை எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ள முடிச்சிருவாங்க. அதுவே அடுத்து PC எக்ஸாம் பார்க்கும்போது PC எக்ஸாமுக்கு ஆல்ரெடி ரீ ரிசல்ட் விட சொல்லி ரீ ரிசல்ட் விட்டாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கவங்களுக்கு 20ஆம் தேதி நமக்கு ஆகஸ்ட் 20 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசிக்கல் அப்படின்னு நடக்க போகுது. ஸோ இப்போ நமக்கு PC எக்ஸாம் அப்படின்றதுக்கு பிசிக்கல் வரப்போகுது, முடிஞ்ச ஆள் எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது மாதிரி SI எக்ஸாமுக்கு எப்படி பார்த்தாலும் இன்னொரு 2 மாசத்துக்குள்ள நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படி எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த மாசமோ இல்லை அதுக்கு அடுத்த மாசமோ ஷுவரா நமக்கு வந்து கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். இந்த SI எக்ஸாம், PC எக்ஸாம்க்குலாம் வெயிட் பண்ணுவீங்கல்ல, உங்களுக்கு ஒரு விஷயம் தான் சொல்லணும். என்ன அப்படின்னா நமக்கு எக்ஸாம் எப்போ வருது அப்படின்றது முக்கியம் இல்லை, எப்போ எக்ஸாம் வந்தாலும் நம்ம பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தான் ரொம்ப அவசியம். அப்போ எக்ஸாம் நாளைக்கே வச்சா கூட நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணி நம்ம வந்து ஒரு போஸ்டிங் வாங்குற அளவுக்கு நம்ம தெளிவாக நம்ம நாலேஜபிள் பர்சனா பிசிக்கல் எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணி இன்டர்வியூ எல்லாம் பக்காவா வச்சிருக்கோமா அப்படின்னு தான் நமக்கு வந்து அடிப்படையாக தெரியணும். அதுக்கு தான் இந்த டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு கடவுளை நம்புனீங்கன்னா கடவுளா பார்த்து இந்த நேரத்தை நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு ஜூன் மாசம் நோட்டிஃபிகேஷன் இருந்தால் நம்ம அவசர அவசரமா படிச்சு ஒரு பெரிய காம்படிஷன் வந்து நம்ம வந்து காம்படிட் பண்ணியிருப்போம். அதுவே இப்போ நமக்கு ஒரு டைம் ஒன்று கிடைக்குது. ஸோ SI எக்ஸாம் எனக்கு கனவா இருக்கு, இல்லை PC எக்ஸாம் எனக்கு கனவா இருக்கு, இப்போ என்னால் படிச்சா பாஸ் ஆக முடியுமா அப்படின்னா ஷோரா இப்போ இருக்கக்கூடிய இந்த 1.5 மாசத்தை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம பக்காவா ஃபர்ஸ்ட் அட்டம் கூட நம்ம வந்து கிளியர் பண்ணலாம். அப்போ அதுக்கு என்ன மாதிரியான schedule அப்படின்னு போடலாம், ஒரு நாளைக்கு எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ நம்மளோட வறண்டா ரேஸ்ல காக்கி சிட்டை 2.0 அப்படின்ற பேட்சஸ் கொண்டு போயிட்டு இருக்கோம். அதாவது முழுக்க முழுக்க SI எக்ஸாம், PC எக்ஸாம் மட்டும் நம்ம வந்து குறிக்கோளா வச்சு நம்ம வந்து பேட்சஸ் அப்படின்னு கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்போ இதுல நம்மளோட schedule அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு நம்ம எப்படி படிக்க போறோம் அப்படின்றத வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ காலையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 5:30க்கு நம்ம schedule அப்படின்னு ஆரம்பிச்சு ஈவினிங் 9:30 வரைக்கும் நம்ம வந்து schedule அப்படின்னு போகும். ஏன்னா ஒரு எக்ஸாம் அப்படின்னு கான்சென்ட்ரேட் பண்ணும்போது ஒரு நாள்ல சரி இவ்வளவு நேரம் படிச்சா போதும், அவ்வளவு நேரம் படிச்சா போதும் அப்படிலாம் கிடையாது. நமக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அவ்வளவு நேரத்தையும் படிக்கணும். இப்போ நம்ம போட்டிருக்க பிளான் 5:30 to 9:30 வரைக்கும் போட்டிருக்கோம். அதாவது காலைல 5:30க்கு நீங்க எந்திரிச்சு 7 மணிக்கு வந்து 1500 மீட்டர் ரன்னிங் அப்படின்னு இருக்கு ஆக்சுவலா, அதாவது ஒரு நாளைக்கு. அடுத்து இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரோப் கிளைம்பிங், இன்னொரு நாள் லாங் ஜம்ப், அடுத்து ஒரு நாள் 150 400 மீட்டர் ட்ரைனிங். இந்த மாதிரி 4 லெவல்ஸ் நமக்கு இருக்கு. இந்த 4 லெவல்ஸுமே கருத்தில் கொண்டு தான் நம்ம வறண்ட ரேஸ்ல 1500 மீட்டர் ரன்னிங் அப்படின்றதும் ரோப் கிளைம்பிங், லாங் ஜம்ப், 150 or 400 metre training அப்படின்றது வந்து காலையில் 5:30 to 7 AM அப்படின்னு நம்ம கொடுக்க போறோம். அது முடிச்சுட்டு வந்து ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு 9 to 9:30 வரைக்கும் நம்ம ஒரு வைவா செஷன், அதாவது ஒரு டிஸ்கஷன் செஷன் மாதிரி. இப்போ நேற்று நம்ம ஏதோ ஒன்று படிச்சிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹிந்து HISTORY யில் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு படிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றி இதோட காலகட்டம் என்ன, இது எந்த காலத்தை சார்ந்தது, என்ன மாதிரி ஆதாரங்கள் எந்தெந்த பகுதிகளில் கிடைச்சது, இந்த மாதிரி ஒரு சின்ன டிஸ்கஷன் அப்படின்னு வச்சுட்டு கிளாஸ் அப்படின்னு போவோம். கிளாஸ் அப்படின்றது வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஜெக்ட், அடுத்து ஒன்று, அடுத்து ஒன்று, இந்த மாதிரி 3 கிளாஸஸ் அப்படின்றது போகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம வரண்டா ரேஸ்ல கூடிய காக்கிச்சேரி 2.0 பேட்சஸ்ல தமிழ் இருக்கா இங்கிலீஷ் இருக்கா அப்படிலாம் யோசிக்காதீங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. SI எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பேசிக்காக படிக்க வேண்டியது 6th இருந்து 10th book தான். அதுக்கு தமிழ் முக்கியம். ஏன்னா தமிழுக்கு நமக்கு தனியாக ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பரும் இருக்கு. அது போக ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு 10 கொஸ்டின்ஸ் அப்படின்றது தமிழ்ல வரும், கிராமர் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அது மாதிரி இங்கிலீஷ் அப்படின்றதுக்கு ஒரு 10 கொஸ்டின், அந்த 140 கொஸ்டின்ஸ்ல ஒரு 10 கொஸ்டின் அப்படின்றது வரும். அது போக கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, சைக்காலஜி அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, ஜிஎஸ்ல HISTORY இருக்கு, எக்கனாமிக்ஸ் இருக்கு, polity இருக்கு, சயின்ஸ் இருக்கு, சோஷியல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கா. இது எல்லாத்தையும் கவர் பண்ணி, அதாவது ஆல் ஓவரா நல்லா கவனிச்சோம். ஒரே விஷயம் தான் காக்கேஜி 2.0 பேட்சஸோட ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, நான் அந்த 140 கொஸ்டின் 120 கொஸ்டின் போடணும், 140 110 கொஸ்டின் போடணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரே டார்கெட் தான், 140க்கு 135+ அப்படின்றது தான். அதுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் நம்ம கிளாஸாக வச்சிருக்கோம். தமிழ் இருக்கு, HISTORY இருக்கு, ஜாகிரபி இருக்கு, எக்கனாமிக்ஸ் இருக்கு, பிசிக்ஸ் இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு ஆக்சுவலா. அப்போ ஒரு நாளைக்குன்னு பார்க்கும்போது நம்ம 3 கிளாஸ். இப்போ தமிழ்ல எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், யாப்பு இலக்கணம் அப்படின்ற கிளாஸா நம்ம வந்து பார்ப்போம். இந்த மாதிரி முழுக்க முழுக்க ஃபுல் ஃபிளெஜ்டா நமக்கு ஒரு நாளைக்கு 3 கிளாஸஸ் அப்படின்றது போகும். 3 கிளாஸ் அப்படின்றது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம படிக்கிற நேரத்துக்கு ஒரு சர்க்கிள் செஷன் அப்படின்னு இருக்கும் ஆக்சுவலா. இந்த சர்க்கிள் செஷன் அப்படின்றதுல காலையில மதியம் உங்களுக்கு என்னென்ன கிளாஸஸ் அப்படின்னு போச்சோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு சொல் இலக்கணம் அப்படின்னு போயிருக்கலாம், கிளாஸ்ல நீங்க கவனிச்சிருக்கலாம். அந்த கிளாஸ்ல கவனிச்சதை அந்த நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு 3:30 to 5 PM அப்படின்ற ஒரு 1.5 மணி நேரத்துல ஒரு ஹாஃப் அன் ஹவர் படிக்க வச்சுட்டு 1 மணி நேரம் டெஸ்ட் அப்படின்னு நீங்க போடுவீங்க. அப்போ நம்ம ஒரு கிளாஸ் கவனிச்சிருக்கோம், காலையில பிசிக்கல் அட்டன் பண்ணிருக்கோம், அந்த கிளாஸ் கவனிச்சதை நம்ம ரிவிஷன் பண்ணிருக்கோம், அதை டெஸ்ட்டாக போட்டிருக்கோம். அப்போ அன்னைக்கு படிச்சது அன்னைக்கே டெஸ்ட்டாக போட்டனாலே பக்கா நமக்கு வந்து அது ஞாபகம் இருக்கும். அடுத்தது நேராக பார்க்கும்போது 5:30 to 6:30 அப்படின்றது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா புக் பேக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஏன்னா இப்போ ஒரு டெஸ்ட் ஒன்று போடுவீங்க, ஒரு சர்க்கிள் டெஸ்ட் அப்படின்றது வந்து ரிவிஷனாக போடுறீங்கல்ல, இதை நம்ம ஓவராலாக நம்ம போட்டு பார்க்கலாம். அதான் நம்ம படிச்சிருந்து நம்மளே டெஸ்ட் போட்டு பார்க்கலாம், நம்மளே ஒரு கொஸ்டின் கேட்டு நம்மளே ஆன்சர் எழுதலாம். அதுவே அடுத்து வந்து பார்க்கும்போது ஒரு ஆப் டெஸ்ட், ஒரு டவுட் கிளியரிங் செஷன் அப்படின்னு இருக்கும் ஆக்சுவலா. அதாவது இப்போ நமக்கு சொல்லிலக்கணமே புக் பேக்ல இருந்து இருக்கும் ஆக்சுவலா கொஸ்டின்ஸ், அந்த புக் பேக் எழுதலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் HISTORY இருக்கு, HISTORY யில மராத்தியர்கள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. மராத்தியர்கள் புக் பேக்ல இருக்குமா? சரி, இதுல ரொம்ப முக்கியமா 11th 12th படிக்கணுமா அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து நிறைய பேருக்கு டவுட்டா இருக்கு. நல்லா கவனிச்சோங்க. நம்ம SI எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 6 to 10th படிச்சா போதும். ஆனால் 11th 12th எதை கவர் பண்ணணும் அப்படின்னா டூ you know அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் பாக்ஸா கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு புக்லையுமே கொடுத்துருப்பாங்க, இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம கொஸ்டின்ஸா வர சான்சஸ் இருக்கு. அப்போ இந்த நேரத்துல கண்டிப்பா நம்ம என்ன பண்ணோம்னா அந்த 11th 12th இருக்கக்கூடிய டூ you know questions அப்படின்றதையும் அண்ட் நீங்க என்ன டாபிக் படிச்சீங்களோ அதை சார்ந்த புக் பேக் கொஸ்டின் அப்படின்றது நீங்க வந்து சால்வ் பண்ணுவீங்க. அப்போ நம்ம ஒரு கிளாஸ் கவனிச்சிருக்கோம், அந்த கிளாஸை ரிவிஷன் பண்ணியிருக்கோம், அது நம்மளே டெஸ்ட் போட்டிருக்கோம், அது போக நமக்கு புக் பேக்ல இருக்குது டெஸ்ட் போட்டோம். இதை தாண்டி கொஸ்டின்ஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்கா SIPC எக்ஸாம்ல? வாய்ப்பே கிடையாது. அப்போ நம்ம டீட்டெயிலாக இதுதான் 100% நாலேஜபிள் ஸ்டடி அப்படின்றது. ஏன்னா சும்மா படித்தோம், நேராக ஒரு டெஸ்ட் போட்டோம், அது போக நம்ம வந்து SI எக்ஸாம் போய் எழுதணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம செஞ்சால் 100% தெளிவாக செய்யணும். முயற்சி செய்யக்கூடிய எல்லாரும் வெற்றி பெற மாட்டார்கள். தொடர் முயற்சி, விடாமுயற்சி செய்யக்கூடிய எல்லாருமே வெற்றி பெறுவார்கள். அந்த மாதிரி தான் ஒரு நாளை நம்ம தொடர் முயற்சியாக நம்ம செய்வோம். ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளையும் நம்ம பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த வருஷம் நம்ம ஒரு காக்கி சட்டை போட்டால் SI ஆகவும் PC ஆகவும் நீங்கள் மாறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அது போக கடைசியா 8 to 9:30 அப்படின்றது லத்தி செஷன் ஒன்று இருக்கு. அதாவது வீக் டு பீக் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம தமிழ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்ல சொல் இலக்கணம் நமக்கு நல்லா தெரியுது, பொருள் இலக்கணம் நமக்கு நல்லா தெரியுது, அதுவே யாப்பு இலக்கணம் அப்படின்னு நமக்கு தெரியல. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம எது வீக்கா இருக்கோமோ அதை நம்ம ஸ்ட்ராங் பண்றதுக்கு நம்ம கூட உட்காந்து ஒரு மென்டார் அப்படின்னவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் லத்தி செஷன் அப்படிது. அப்போ அது HISTORY யா இருக்கலாம், polity யா இருக்கலாம், ஈவன் இங்கிலீஷ்ல கிராமரா இருக்கலாம். இப்போ நான் கிராமர்ல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டிகல்ஸ் தெரியும் சார், ஆனால் ப்ரிப்போசிஷன் எனக்கு இன்னும் தெரியாது சார் அப்படின்னு வச்சீங்கன்னா அந்த ப்ரிப்போசிஷன்ஸ் அப்படிதான் உங்களுக்கு ஸ்ட்ராங் பண்றதுக்கு இந்த லத்தி செஷன். அப்போ நீங்க எந்தெந்த விஷயத்துல வீக்கா இருக்கீங்களோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களை ஸ்ட்ராங் பண்றதுக்காக தான் இந்த லத்தி செஷன். அப்போ ஒரு பிசிக்கல், அப்புறம் கிளாஸஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எது டெஸ்ட் போட்டு பார்க்கறது, அது போக நீங்க எதுல வீக்கா இருக்கீங்களோ அதை சரி பண்றது, இந்த மாதிரி ஒரு நாளைக்கான schedule அப்படின்றது இருக்கணும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 மாசத்துக்கு இதே schedule நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா டார்கெட் நம்ம சொன்னோம்ல 140 135 ப்ளஸ்ன்றதை ஷுவர் ஷார்ட்டா நீங்க வாங்கலாம். கண்டிப்பா நம்ம வந்து எக்ஸாம் அப்படிதான் ப்ரிலிம்ஸ் அப்படின்றது ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணி நம்ம பிசிக்கல் அப்படின்றது போகலாம். ஸோ ரொம்ப முக்கியமா இதே மாதிரி தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நீங்க நம்ம வரண்ட ரேஸ்ல கூடிய ஹைச்டி பேட்சஸ் சேர்ந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் நமக்கு இந்த கிளாஸஸ் அப்படின்றது எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ கிளாஸஸோட சேர்ந்து நமக்கு பிசிக்கல் அப்படின்றது போகும். ரெண்டாவது, சரி இப்போ நான் படிச்சு முடிச்சிட்டேன், ரிவிஷன் பண்ணிட்டேன், ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்கல, மார்க் டெஸ்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமா தமிழ்நாட்டில் கூடிய எந்த பிரான்ச்சஸ்ல இல்லாத அளவுக்கு 35+ மார்க் டெஸ்ட் வெறும் SI எக்ஸாம் வச்சு மட்டுமே இருக்கு. ஓகே, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, தமிழுக்கு வந்து 2 டெஸ்ட் 150 150 கிட்டத்தட்ட 300 கொஸ்டின் அப்படி எழுதுவீங்க. ஏன்னா இப்ப தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 100 கொஸ்டின்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி பேப்பர் இருக்கு. இதுல 40 கொஸ்டின் நம்ம கரெக்டா போட்டாலே போதும், இது ஈஸியா போட்டலாம். அதுக்கான ஐடியாஸ், ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லிடுவோம். அது போக நமக்கு ஒரு 10 கொஸ்டின் அப்படிதான் அந்த 140 கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அதுல நமக்கு ஒரு 10 கொஸ்டின் தமிழ் அப்படின்னு வரும். இதுக்கு இந்த 300 கொஸ்டின் அப்படி, ஏன்னா இந்த 300 கொஸ்டின் நீங்க எழுதுறதுக்கு முன்னாடி நீங்க நிறைய டெஸ்ட் போட்டிருப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி கிளாஸ் கவனிச்சிருப்பீங்க, ரிவிஷன் பண்ணி நீங்களே ஒரு டெஸ்ட் போட்டிருப்பீங்க, புக் பேக் அட்டன் பண்ணிருப்பீங்க, எது நம்ம வீக்கா இருக்குமோ அதை ஸ்ட்ராங் பண்ணிருப்போம். அப்போ அதெல்லாம் தாண்டி இந்த 300 கொஸ்டின் போடும்போது நம்ம பக்காவா தமிழ்ல ஈஸியா நம்ம நாலேஜபிள் ஆயிடுவோம். அடுத்தது இதே மாதிரி HISTORY க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட், சைக்காலஜிக்கு 3 டெஸ்ட் இருக்கு. ஏன்னா சைக்காலஜி அப்படின்றது தான் மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். ஏன்னா இப்போ HISTORY யோ எக்கனாமிக்ஸோ polity யோ இதெல்லாம் யாரோ TNPSC படிச்சிருந்தா கூட எஸ்எஸ்சி படிச்சிருந்தா கூட இந்த விஷயங்கள் அப்படின்னு தான் தெரியும். ஆனால் சைக்காலஜி அப்படின்னு வரும்போது கொஞ்சம் இதுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். அப்போ சைக்காலஜிக்கு பார்க்கும்போது நம்ம 3 டெஸ்ட் கிட்டத்தட்ட 60 60 60ன்னு சொல்லிட்டு 180 கொஸ்டின்ஸ் அப்படின்றது இந்த சைக்காலஜிலேருந்து நீங்கள் எழுதுவீங்க. இதுல எல்லா டாபிக்ஸுமே கவர் ஆயிருக்கும். ஒரு டைம் அண்ட் ஒர்க்காக இருக்கலாம், பர்சன்டேஜாக இருக்கலாம், டைஸாக இருக்கலாம், எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணி ஒரு 3 டெஸ்ட் அப்படின்னு சைக்காலஜிக்கு எழுதுவீங்க. அடுத்து பிசிக்ஸுக்கு வந்து பார்க்கும்போது 2 டெஸ்ட், கெமிஸ்ட்ரிக்கு 2 டெஸ்ட், அப்புறம் வந்து பயாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட், INM அப்படின்றதுக்கு 2 டெஸ்ட், ஜாகிரபிக்கு, எக்கனாமிக்ஸுக்கு, polity க்கு, இங்கிலீஷ்க்கு 2 டெஸ்ட், கரண்ட் அஃபேர்ஸ்க்கு 2 டெஸ்ட். ரொம்ப முக்கியமா இந்த டெஸ்ட் எல்லாம் எதை பேஸ் பண்ணியிருக்கோம்னா, நீங்க ஒருவேளை நான் கிளாஸே கவனிக்கல சார், இந்த டெஸ்ட்டை போட்டு பார்க்கணும் சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த டெஸ்ட் முழுக்க முழுக்க 6th to 10th school புக்கில் இருக்கக்கூடிய லைன் பை லைன் கண்டென்ட் அப்படின்றத வச்சு தான் இந்த டெஸ்ட் அப்படின்றது இருக்கும் ஆக்சுவலாக. அப்போ 6 to 10th புக்கை லைன் பை லைனாக நீங்கள் கண்டென்ட்டாக ஒரு வாட்டி வாசி படித்து இந்த டெஸ்ட்டை போட்டீங்க அப்படின்னா ஷுவராக நீங்கள் எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு 100% சான்ஸ் இருக்குது. அதை வச்சு தான் இந்த டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் அதான் நம்ம சப்ஜெக்ட் வைஸாக டெஸ்ட் அப்படின்னு போட்டு பார்த்துட்டோம். அடுத்து ஓவரால் மார்க் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கணும். அதாவது ஓவரால் மார்க் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு SI எக்ஸாம் ஒரு PC எக்ஸாம் எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான். காலையில் ஒரு தமிழ் பேப்பர் நடக்கும், மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஎஸ் பேப்பர் அப்படின்னு நடக்கும். காலையில் ஒரு 100 கொஸ்டின் எழுதுவீங்க, மதியம் ஒரு 140 கொஸ்டின் எழுதுவீங்க. அதே மாதிரி தான் இங்கே நமக்கு ஓகேவா. ஸோ காலையில் ஃபோர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஎஸ்ல 140 கொஸ்டின் அப்படிதும், மதியம் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கொஸ்டின் அப்படிதும். இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5 டெஸ்ட் அப்படிது. அது மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு டெஸ்ட் அப்படின்னு எழுதுவீங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு டெஸ்ட் அப்படின்னா நம்ம வரண்டரைஸ் பிரான்ச்சஸ்ல படிக்கக்கூடிய எல்லாருக்கும் சேர்த்து இந்த டெஸ்ட் அப்படின்னு போகும். இதுக்கான ரேங்க் லிஸ்ட் அப்படின்னு போடுவோம். இதுல யாரெல்லாம் வரீங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து பிசிக்கலுக்கு தேவையான மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து ப்ரைஸஸாகவும் கொடுக்க இருக்கிறோம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக இன்டர்வியூ செஷன் அப்படின்னு இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இப்போதைக்கு நம்ம நோட்டிஃபிகேஷன் வர்ற வரைக்கும் இந்த விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். நோட்டிஃபிகேஷன் அப்படி வந்துருச்சு, நம்ம எக்ஸாம் அப்படி கிளியர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இப்போ நம்ம வரண்டரைஸ்ல கொண்டு போகக்கூடிய காக்சிரி 2.0 பேட்ச் அப்படின்றது வெறும் 2 மாசத்துக்கு 3 மாசத்துக்கானது கிடையாது. உங்களுக்கு SI எக்ஸாம் எப்போ நோட்டிஃபிகேஷன் வருதோ அதுல இருந்து உங்களுக்கு எப்போ இன்டர்வியூ முடியுதோ அது வரைக்கும் இந்த செஷன் அப்படின்றது உங்களுக்கு போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. ஸோ ரொம்ப முக்கியமா நம்ம காகிச்ரி 2.0 பேட்சஸ் அப்படின்றது ஒரு ரிட்டன் எக்ஸாம், அப்புறம் பிசிக்கல், அப்புறம் இன்டர்வியூ அப்படின்ற 3 விஷயத்தையும் கவர் பண்ணி 3 in 1 கோர்சஸாக தான் நம்ம பிராக்டிஸ் வில்லேஜ் அருப்புக்கோட்டை அப்படின்றதுல வந்து போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ அப்படின்றது, அதாவது இந்த இதுல இருக்கக்கூடிய schedule அப்படின்றதோ, இந்த பிளானிங் அப்படின்றதோ, ஈவன் நீங்க பிசிக்கலை வந்து பார்க்கணும் நமக்கு எப்படி போகுது, அருப்புக்கோட்டை பிவில வந்து பிசிக்கல் எப்படி போகுது, கிளாஸ் எப்படி போகுதுன்னு நினைச்சா கூட நம்ம இன்ஸ்டாகிராம், நம்ம யூடியூப் சேனல்ஸ்ல கூட வீடியோஸ் அப்படி போட்டிருக்கோம், நீங்க அதை கூட பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப முக்கியமா ஒரு பக்காவா ஒரு நாளைக்கு காலையில அண்ட் மதியம்ன்ற 2 மாதிரி நம்ம வந்து பிசிக்கல் அப்படி அட்டன் பண்ணலாம், கிளாஸஸ் அப்படி போகலாம், டெஸ்ட் அப்படின்னு அட்டன் பண்ணலாம். அது போக ஓவரால் மார்க் டெஸ்ட் அப்படின்னு நமக்கு இருக்கு. இந்த மாதிரி பக்காவா நம்ம நாலேஜபிளா ஒரு எக்ஸாமுக்கு ரெடி ஆகும்போது ஷுவர் ஷாட்டா நம்ம ஃபெயில் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஸோ இந்த அருப்புக்கோட்டை பிராக்டிஸ் வில்லேஜ் அப்படின்றது இந்த வருஷம் உங்க SI எக்ஸாம் அப்படின்றத ஒரு கனவை நினைவாக்குறதுக்காகவே பக்காவாக நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இதுக்கான கிளாஸஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பேட்ச் அப்படின்றது கூடிய சீக்கிரம் நமக்கு அடுத்த வாரம் ஸ்டார்ட் ஆகி இருக்கு. ஸோ கண்டிப்பாக இதில் நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா 100% நீங்கள் SI யா மாறலாம், இல்லை பிசியாவும் மாறலாம். ஸோ கண்டிப்பாக உங்களோட கனவை நினைவாக்குறதுக்கு இந்த பிராக்டிஸ் வில்லேஜ் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஸோ இந்த பிராக்டிஸ் வில்லேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், இதுக்கு எவ்வளோ ஃபீஸு, என்ன மாதிரி கிளாஸஸ் போகும், நாங்கள் எப்படி அங்கே தங்கலாம், என்ன மாதிரி சாப்பாடு இருக்கும், என்ன மாதிரியான டைமிங் கிளாஸஸ் போகும் அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் ஒன்று இருக்குது, அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வெரண்டா ரேஸ்ல இருந்து டீம் உங்களுக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. இது போக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டிலே எஸ்ஐபிசிக்கு நம்மகிட்ட தான் இருக்கிற ஃபீஸ் கம்மி, அது போக அதிகமான டெஸ்ட்டு அதிகமான கிளாஸஸும் கொடுக்கறது நம்ம தான். நீங்கள் வேணா வந்து பாருங்க, கண்டிப்பாக நீங்களே பாஸ் ஆகுவீங்க. ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் வில்லேஜ்ல இருந்து ஜாயின் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் உங்களை ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நம்ம சந்திப்போம். Thank you. மறக்காம இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க மற்றும் லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.